கோவா விமான நிலையத்தில் ஹிந்தி தெரியாது என கூறிய தமிழகத்தைச் சேர்ந்த பெண் பயணி மத்திய பாதுகாப்பு படை வீரரால் மிரட்டப்பட்ட சம்பவத்திற்கு கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், சென்னை வருவதற்காக கோவா விமான நிலையத்திற்குள் வந்த தமிழ்நாட்டு பெண் பயணியிடம் ஹிந்திதான் தேசிய மொழி, இந்தியாவில் உள்ள அனைவரும் ஹிந்தி மொழியை கற்க வேண்டும் என மத்திய பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் மிரட்டும் தொனியில் பேசியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருப்பதாக கூறியுள்ளார். பல்வேறு மொழிகளைப் போல ஹிந்தியும் ஒரு அலுவல் மொழியே தவிர தேசிய மொழி கிடையாது என்பதை இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பல முறை தெளிவுபடுத்தியிருக்கும் நிலையில் விமான நிலையங்களில் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்படும் வீரர்கள் ஹிந்தி பேசச் சொல்லி பயணிகளை கட்டாயப்படுத்துவதாக வரும் செய்திகள் தொடர்கதையாகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் என பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களையும் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்களையும் உள்ளடக்கியிருக்கும் இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு என்பதை அனைவரும் மீண்டும் உணர வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருப்பதாக கூறியிருக்கும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள், எனவே கோவா மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் அனைத்து மொழிகளுக்கும் உண்டான மரியாதை வழங்குவதை உறுதி செய்வதோடு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் வீரர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்குமாறும் மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.